நாகை அருகே ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார். தொடர்ந்து நாகை மாவட்ட காவல்துறையினர் ஊராட்சி மன்ற தலைவரை மிரட்டுவதாக குற்றச்சாட்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் புதுப்பள்ளி கிராமத்தில் அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த முனியப்பன் என்பவருக்கும் விழுந்தமாவடி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் என்பவருக்கும் மோதல் இருந்து வந்தது. இதனால் நிலத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி வருவாய்த்துறையினருக்கு எதிராக ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் தலைமையில் கடந்த வாரம் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சில தினங்களுக்கு முன்பு விழுந்தமாவடி ஊராட்சி மன்ற தலைவர் மகாலிங்கம் திடீரென கஞ்சா வழக்கில் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக விழுந்தமாவடி ஊராட்சி மன்ற தலைவரை பொய் வழக்கில் கைது செய்த நாகை மாவட்ட காவல்துறையினருக்கு எதிராக மாவட்ட ஆட்சியரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். அப்போது காவல்துறையினர் அடுத்தடுத்து பொய் வழக்குகள் பதிவு செய்து நடவடிக்கை எடுப்பதாக மிரட்டுவதாகவும் ஊராட்சி மன்ற தலைவர் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்பப் பெற வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் அவர்கள் கோரிக்கை வைத்தனர். நாகையில் ஊராட்சி மன்ற தலைவரை கைது செய்த மாவட்ட காவல்துறைக்கு எதிராக கிராம மக்கள் மனு அளிக்க வந்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போலீசார் குவிக்கப்பட்டனர்.